தினம் தினைக்கும் இந்த சமையல் செய்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குது. வீட்டில் ஒருத்தி இருக்கா, ஒரு ஒத்தாசைக்கு கூட ஆள் கிடையாது. ஒரு காய்கறி என்ன நறுக்கி தருவோம், ஒரு சின்ன சின்ன வேலை செய்வோம், ஒன்றும் கிடையாது. எதன்னா கேட்கும் போது தான் கரெக்டாக படிக்கணுன்றவா. மற்ற டைமெல்லாம் ஃபோன் பார்க்குறதும் டிவி பார்க்குறதும் யார்கிட்டனா பேசுகிறதும் அந்த மாதிரி இருப்பாள். எதனா ஒரு வேலையை சொன் சொல்லிட்டா போதும், இப்போ தான் புக்கை எடுக்கலான்னு பார்த்தா கரெக்டாக வந்து இப்போ தான் சொல்வியே, கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருக்கலாமேன்னு சொல்லுவாள். அவகிட்ட ஒரு வேலையை வாங்குறதுக்கு முடியும் நம்மளுக்கு உயிர் போய் உயிரே வந்துடும். அதுக்கு பதிலாக அந்த வேலையை நம்மளே செஞ்சு முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டெல்லாம் நம்மளுக்கு பூ மாதிரி டஃப் குடிப்பா. இப்போ இந்த சோனியே என்னன்னு தெரியல, நல்லா படிச்சுட்டே வரா. அவள் படிக்கிறத பார்த்தா நம்ம இடத்த முடிச்சு பிடிச்சிடுவா போல. ஆனால் எது நடந்தாலும் சரி, நம்மளோட ஃபஸ்ட்டு இடத்த நம்ம யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது. போன வாட்டியே இந்த பூ மாதிரி ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துட்டா, இந்த வாட்டி நம்ம தான் எடுக்கணும். இவளுங்க ரெண்டு பேர் பத்தாதுன்ட்டு புதுசாக ஒருத்தி சத்யான்னு வேற வந்து சேர்ந்துருக்கா. அவளும் நல்லா தான் டெஸ்டெல்லாம் எழுதிட்டுருக்கா. இத்தனை பேரை தான் நம்ம சமாளிக்கிறதோ தெரியலை. நம்ம நல்லா படிக்கணும். எனி டைம் உட்காந்து படித்தாதான் அவங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம ஃபஸ்ட் மார்க் எடுக்க முடியும். இந்த மம்மி கிட்ட எத்தனை வாட்டி தான் சொல்கிறதோ தெரியலை. கபோர்டை எடுத்து வச்சிருங்க துணியன்ட்டு. அப்புறம் நீ எல்லாத்தையும் தேடத்துக்கு என்ன தான் கூப்பிட்ற, நீயே எடுத்து வச்சுக்கொண்டு எத்தனை வாட்டி சொன்னாலும் இங்கேயே வச்சிடறாங்க இந்த துணியை. புக்கு எல்லாம் மேலே வச்சிருந்தேன், அந்த புக்கு மேலேயே துணியை வச்சிருக்காங்க பாரு. மா மா என்ன இரு வரேன், கத்தாத சும்மா. பாப்பாப்பா எனக்குன்னு வந்து வாச்சிருக்கா பாரு. இவ்வளோ வயிற்றுல பெற்றதுக்கு ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கிறேன் பாரு நான். கூப்பிட்டு எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் வராங்களா பாரு. இந்த மம்மி ஏன்டா இப்படி இருக்காங்கன்னு தெரியல. ஆமாடி ஆமாம், கூப்பிட்ட உடனே வந்துடணும். ஆனால் இவங்கள கூப்பிட்டா மட்டும் காது கேட்காத மாதிரி இருப்பாங்க. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இந்த பேச்சில் ஒன்றும் குறை இல்லைம்மா உங்களுக்கானா. என்னடி என்ன செஞ்சேன்? எதுவாக இருந்தாலும் தெளிவாக சொல்லு. வெஜிடபிள் ரைஸ் வேணும்ன்ற நேத்திக்கு சரி போனால் போது பிள்ளை கேட்குற ஆளுன்னு செஞ்சுட்டு இருந்தா ஏன் குதர்க்கமாக பேசிட்டு இருக்க? எது வந்தாலும் ஸ்ட்ரைட்டாக சொன்னால் தான் தெரியும். வேலை இல்லையா எனக்கு? வந்து காய்கறி எல்லாம் கட் பண்ணுறேன் சொல்லு. நீ என்னென்ன பேசுறியோ அதெல்லாம் நின்று கேட்டுட்டு இருக்கேன். ஆமாம் ஆமாம், எனக்கு பப்ளிக் எக்ஸாம் கிட்ட வரப்போது நானே உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன். ரெஸ்ட் எடுக்க கூட டைம் இல்லாத இந்த அம்மாவுக்கு வந்து வெஜிடபிள் கட் பண்ணி தருவாங்க. நீ செஞ்சாங்க செய்யுங்க, செய்ய கட்டி போங்க. நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? எங்கள் டேபிள் மேலே எந்த துணியை மடித்து வைக்காதீங்கன்னால ஏன் மறுபடியும் மறுபடியும் இங்கேயே மடித்து வச்சுருக்கீங்க? ஏண்டி நான் என்ன டேபிள் மேலே எல்லாரும் துணியை தந்து வச்சேன்? உன் துணி தானே அது, எடுத்து வச்சுக்கோ உள்ள. மடிக்கிறீங்களே, எடுத்து உள்ளே வைக்க தெரியாதா உங்களுக்கு? ஆமாடி ஆமாம், சொல்வேன், இதுவும் சொல்வேன், இதுக்கு மேலேயும் சொல்வேன். துவைக்கிறதோட அப்படியே போட்டு வச்சிருக்கணும், மடிக்கிறது கூட இல்லாத. சரி போனால் போதுன்னு மச்சி வச்சா ரொம்ப தான் பேசுகிறேன். மச்சி பீரோவில் வைக்கிறது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. வச்சேன்னு வச்சுக்கோ, இந்த துணியை நான் அங்கே வைப்பேன், அந்த துணியை அங்கே வைப்பேன், நீங்கள் ஏன் எல்லாத்தையும் எடுத்து கலந்து வைக்கிறீங்க, என் பீரோவையே அப்படியே நாஸ்தி பண்ணிடுறீங்க, அது இதுன்னு சொல்கிறேன். சரி அதான் வெளியவே வச்சேன், எடுத்து வச்சுக்கோ. நாளைலேருந்து இந்த மாதிரிலாம் பேசியிருந்தா மடிக்க கூட மாட்டேன். எடுத்து வச்சா வெயி, இல்லைன்னா குடு, எத்தனை போய் குப்பையில் போட்டுக்கிறேன். அந்த துணியை வேணாம் ஒன்றையும் வேணாம். ரொம்ப திமிரா பேசிகிட்டு இருக்கேன். ஏதோ பிள்ளை போ பொழுது போகிற நேரத்தில் போய் வெஜிடபிள் ரைஸ் கேட்டா சரி செய்யலான்ட்டு பார்த்தா இல்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன். துணியை மடிக்கிறதே தண்டம் உனக்கு, இதில் எடுத்து பீரோவில் வேற வைக்கிறாங்களா? அப்படியே பெட்டு மேலேருந்து இறங்க மாட்டேன்றாங்க, கால் தரையிலேயே படாது. பார்க்குறேன் பார்க்குறேன், இப்படியே எத்தனை நாளைக்கு இருக்கிறேன்னு பார்க்குறேன் நானும். இதுக்கு மேலே இந்த மம்மி கிட்ட எதனா கேட்டால் அவ்வளோதான், நம்மளுக்கு தான் உதவிடும்.
சே, நல்லா படிக்கலான்ட்டு புக்கெல்லாம் தேடணும். கடைசியில் இப்படி அப்செட் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து தான் படிக்கணும். இப்போல்லாம் இந்த மம்மி எல்லாத்துக்கும் திட்டுறாங்க. ஆவுனா என் பையன் இருந்தால் வேலை செய்வான், நீ எந்த வேலையும் செய்ய மாட்டேன்றன்ட்டு. பையனையே பார்த்துக்கிட்டு பையன் பையன் கூட இல்லாத இருக்கவே பையன் நினப்பாவே இருக்கா போல இந்த அம்மாவுக்கு. எப்போ பார்த்தாலும் கூட இருக்கிற நம்ம அருமை தெரியலை. பேசாமல் நம்மளும் இந்த டுவெல்த்தை முடிச்சுட்டு போய் ஹாஸ்டல்லையே சேர்ந்துடணும். அப்போ தான் தெரியும் அம்மாவுக்கு நம்மளோட அருமை.
என்னன்னு தெரியலையே, என்ன ஆச்சுன்னு தெரியல. இவளுக்கு முறைச்சிட்டு இருக்காளே, பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது. சாதாரணமாகவே மூஞ்ச பார்க்க முடியாது, இதில் முறைச்சிட்டு வேற இருக்காளே. பொண்ணு எதனா திட்டினாலான்னு தெரியலையே, எதனா கேட்டாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவா. ஆஃபீஸ் போயிட்டு வர்றது நம்போ, ஆனால் இவளுக்கு பயப்பட வேண்டியதாகுதே.
வந்துட்டார் போல. இப்போ தான் ஒருத்தருக்கு பூஜை முச்சம், இவருக்கு ஆரம்பிக்க வேண்டியதா. எங்கே போய் சுற்றிட்டு வராது தெரியல.
என்னம்மா என்னாச்சுமா, ஏன் உருன்னு இருக்க?
ஆ வேண்டுதல் என்ன பண்ணுறது, வந்ததும் சரியில்லை, வாட்சதும் சரியில்லை.
ஏன் என்னாச்சு
சொன்னால் மட்டும் என்ன பண்ண போகிறீங்க? உங்கள் பொண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. எதுவும் கேட்காதீங்க, ஒழுங்காக போயிடுங்க.
சொன்னால் தானே தெரியும்.
நான் சொல்லவும் வேணாம், உங்களுக்கு தெரியவும் வேணாம். போய் வேலையை பாருங்க.
ஓ, ஒன்றும் எங்கேயும் போய் சுற்றிட்டு வரல, லேட் ஆகிடுச்சிட்டு திட்டிகிட்டு இருந்துருப்ப. எப்படி இருந்தாலும் நீ கேட்குறதுக்கு முன்னாடி நானே சொல்லிடுறேன். பக்கத்தில் ரங்கசாமி அண்ணா கடை வரையும் போயிருந்தேன். சரி, போன இடத்துல கிழங்கு நல்லா பல பலன்னு இருந்துச்சு. இன்றைக்கி தான் பிடுங்குனாங்களாம். ஏற்கனவே ஒரு வாட்டி வாங்கியிருந்தேன். அதுவும் நல்லா சாப்பிட்டா புட்டு போல் செஞ்செல்லாம் அதே மாதிரி செய், பிள்ளை நல்லா சாப்பிடும். சரி, இந்த புடி, இந்த கிழங்கை வாங்கி வை.
அப்படியே வச்சுட்டு போங்க.
சரிம்மா, நீ போய் சமைக்கிற வேலையை பாரு, நான் காய்கறி எல்லாம் அரிஞ்சு வைக்கிறேன்.
எல்லாம் உள்ளே படிக்கிறான்ட்டு படிக்கிறாங்களா கூத்தடிக்கிறாங்களான்னு ஒன்றும் தெரியல. எப்பயும் இந்த மனுஷன் இந்த டைமுக்கெல்லாம் மாடு ஓட்டுன்னு வந்துடுவார். இன்னைக்கு என்ன இன்னும் ஆளை காணோம். லட்சுமி வாசலில் நின்னுன்னா அப்படியே யோசனை ஆள் வர்றதுக்கு தெரியாம. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான். பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, உள்ளே உட்காந்துன்னு படிக்கிறாங்களா இல்லை கதை பேசிகிட்டு இருக்காங்களா? இது என்ன பண்ணுறாங்களோ தெரியலம்மா. கீழே இல்லை யாரும், மே நாலு பேரும் படிக்கிறேன்ட்டு மேலே தாங்கிறாங்க. சவுண்ட் எதுவும் கேட்காத பார்த்தா படிக்கிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். போய் பார்த்தா தான் தெரியும். அப்படியாக்கா, அப்போ சரிக்கா, படித்தா சந்தோஷம். நான் கூட போய் சமையல் வேலையை தான்க்கா பார்க்கணும். இட்லி மாவுக்குது, தோசை காலைல வச்ச குழம்புக்குது. தோசையை ஊற்றிட்டு அந்த குழம்பு பத்துதான்னு பார்க்கணும். அப்படி பத்தலைன்னா சட்னி வேணால் கொஞ்சம் அரைக்கணும். அப்படியா, பிள்ளைங்களுக்கு நானே இங்கே சாப்பாடை போட்டு அனுப்பிச்சிடுறேன். அவங்களுக்கு நீ எதுவும் செய்யாத. மாவு இருக்குதுன்ற, காலைல வச்ச குழம்பு இருக்குதுன்ற, அது வரையும் தோசையை விட்டு சாப்பிடுங்க. பிள்ளைங்க இங்கேயே சாப்பிட்ருவாங்க. எங்க கஷ்டம், நான் என்ன தனியாவா செய்ய போகிறேன் அவங்களுக்குன்ட்டு? எல்லாருக்கும் செய்து சேர்த்து செய்ய போகிறேன். எனக்கு என்ன கஷ்டம், பிள்ளைங்களுக்குன்னு தனியாவா செய்ய போகிறேன்? நான் எப்படி இருந்தாலும் சமைக்க தான் போகிறேன். கொஞ்சம் சேர்த்து சமைச்சா பிள்ளைங்க ஒரு கை அளவு சாப்பாடு கூட சாப்பிட்றது கிடையாது இந்த காலத்து பிள்ளைங்க. நானே செஞ்சுக்கிறேன், பார்த்துக்கோ நீ.
சரி நீ பார்த்துக்கோ, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன் இதுக்கு மேலே. சரி இப்படியே உட்காந்துன்னு இருக்கு தானே, உட்காரு, இல்லைனா வா உள்ள, நான் போய் போண்டாவை சுட்டி எடுத்துன்னு வரேன், பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்லாம் என்ன? சரி சரிக்கா பாரு போய். சரி சரிக்கா நீ போய் பாரு. உள்ளே வந்தனா அப்புறம் இந்த மனுஷன் மாடு ஓட்டின்னு வரும்போது வெளியே இல்லைன்னா அதுக்கு ஒரு கற்று கத்துவார். தண்ணியெல்லாம் வச்சு தான் இருக்கிறேன், இருந்தாலும் மாடு வரும்போது வெளியே இல்லைன்னா மாடு வரும்போது வெளியே இருக்க மாட்டா, இப்போ தான் உள்ளே இருப்பான்ட்டு எதனா ஒன்று சொல்லுவார். வெளியவே உட்காந்து நிற்கிறேன். அது என்னமோ போடி, பத்து மாடு வச்சுக்கிறவங்க கூட அவனே ஓட்டி வந்து கட்டிட்டு வருவாங்க. ஒரே மாடு வச்சுக்கின்னு உங்கள் வீட்டுக்காரர் இல்லை அதெல்லாம் பண்ணுறது. சரி இரு நான் போய் போண்டாவை சுட்டியே தரேன். சாதத்தை வச்சாச்சு, ஒரு விசில் வந்துருச்சு. இன்னொரு விசில் வந்தால் சாதத்தை ஆஃப் பண்ண வேண்டியதுதான். இந்த மனுஷன் கூட்டுக்கு வேறு காய்கறி அரிஞ்சாரா இல்லைன்னு தெரில, அதை போய் பார்ப்போம். இந்த மேடம் என்னாச்சுன்னு தெரியல. அப்பா வந்தோடனே வெளியே வந்து பார்ப்பாங்க, சவுண்டே காணோம். திட்டின உடனே அமைதியாக பார்த்து தூங்கிட்டாளா என்னன்னு தெரியலையே. இந்த லட்சுமி சாப்பிடு. நீ ஏன் சாப்பிடுக்கா? பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு அங்கேயே உட்காந்து கொஞ்ச நேரம் சாப்பிட்டு தான் வந்த, நீ சாப்பிடு. அப்படியாக்கா, படிக்கிறாங்களா இல்லையா? புடி புடி முதல்ல. என்னக்கா பிள்ளைங்க படிக்கிறாங்களா இல்லையா? ஆ இந்த பக்கோடாவை செஞ்சு எடுத்துன்னு போய் சத்தம் காட்டாத பார்த்தேன். நாலு பேர் உட்காந்து பச்சிருந்தாங்கிறாங்க. சோனியும் பூமாரியும் ஒரு பெட் மேலே உட்காந்து பச்சிருந்தாங்க. சதீஷ் பையனும் சத்யா கிட்ட ஏதோ கேட்டு கேட்டு பச்சின்னு இருந்தான். அப்படியாக்கா, ஃபர்ஸ்டெல்லாம் இந்த சதீஷ் பையனும் படிக்க மாட்டான், இப்போலாம் கொஞ்சம் நல்லா தான் பச்சின்னு வரான். இதே மாதிரி பச்சா நல்லது. டென்த்தில் நான் ஓரளவுக்கு நல்ல மார்க் எடுத்தான். லெவல்த்து இந்த வாட்டி அடுத்த வாட்டி டுவெல்த்து அதில் நல்ல மார்க்காக எடுத்தா கம்மியான ஃபீஸில் காலேஜில் படிக்கலாம். எப்படி படிக்கிறானோ தெரில. பச்சிருந்தா இருக்கிறாங்க, கவலைப்படாத கவலைப்படாத, நல்லா தான் படிக்கிறான், அவங்க கூட தான் வர வர. ஆ சரிக்கா, என்ன போண்டா சுடுறன்ட்டு போய் பக்கோடா மாதிரி செஞ்சு எடுத்துன்னு வந்திருக்க? அதான் சொல்லான்னு இருந்தேன், இந்த சோனி புள்ள தான் கடலமாவு போட்டு பக்கோடா மாதிரி செய்யுங்க அப்படின்னா சரி பிள்ளை ஆசைப்பட்டு கேட்குதுன்ட்டு இதையே செஞ்சேன். ஆ இது கூட நல்லா தான் இருக்கு, நீ எது செஞ்சாலும் நல்லா தானே இருக்கும். என்ன இத்தனை நாள் இந்த உமா சின்ன பொண்ணு கலாச்சிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு நீயும் கூட சேர்ந்துட்டியா அவங்க கூட? அப்படியெல்லாம் இல்லை, உன் கைப்பக்குவம் இட்லி கடையில் எவ்வளோ பேர் வராங்கன்றதுலே தெரியும், நாங்களாம் சொல்ல வேண்டியதா என்ன? சரி சூடாக சாப்பிடு. இந்த சின்ன பொண்ணு மாசமாக இருக்கிறான்ட்டு இப்போ கடைக்கு வரதில்லை. இந்த உமா பிள்ளை ஒழுங்காக வராளா இல்லையாக்கா? ஆ இப்போ பரவாயில்ல, சின்ன பொண்ணு நின்னதுலேருந்து இந்த உமா ஒழுங்காக தான் வரா. ரெண்டு பேராக இருக்கும்போது கூட சொல்லாமா கொள்ளமா லீவை போட்டுருவா. இப்போ எதனா ஒன்றுனா முன்னாடியே சொல்கிறேன். அப்படியாக்கா, ரெண்டு பேராக இருந்தான்ட்டு அசால்ட்டாக இருந்திருப்பா, இப்போ ஒத்தி தானே அதான் முன்னாடியே சொல்லிடுறேன் நீங்கள் திட்ட போகிறீங்கன்னு. என்னாச்சுன்னு தெரியல, இந்த மனுஷன் இன்னும் மாடை ஓட்டின்னு வரல. வருவார் வருவார், பொறுமையாக வரலான்னு இருக்காரோ என்னமோ.
பையன்கிட்ட பேசும்போது மட்டும்தான் இவன் மூஞ்சி பார்க்க நல்லா இருக்கு சிரிப்போட.
ஆ நான் நல்லா இருக்கேன், நல்லா சாப்பிட்றேன். நீ தான் ஹோட்டல் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க, உடம்புக்கு ஒத்துக்குதா இல்லையான்னு ஒன்றும் தெரியலை. எல்லாம் நல்லா இருக்குமான்னு சொல்கிற அம்மா மனசு கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு உன்னை நினச்சி கவலையாக இருக்கு போ எனக்கு. இங்கே என்னடானா வீட்டு சாப்பாடை சாப்பிட கசக்குது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, அது இல்லாத அருமை உனக்கு தான் தெரியும். ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறதும் கரெக்ட் தான். இருக்கும்போது யாருக்கும் அந்த அருமை புரியாது, இல்லாதப்ப தான் தெரியும். என்ன இதோட ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருக்கும்போது தெரியாது அதோட வேல்யூ, அதை தொலைச்சிட்டு தேடும் போது தான் தெரியணுவாங்களே, அந்த மாதிரி கதை. சரி சரிப்பா, என்னப்பா காலேஜெலாம் எப்படி போகுது? பாடம்லாம் நல்லா சொல்லித் தராங்களா இல்லையா?
சரிப்பா, பார்த்து பத்திரமா இருந்துக்கோ. சின்னதாக எதனா உடம்பு முடியலனா கூட கிளம்பி இங்கே வந்துரு.
ஆமாம், லட்சக்கணக்கில் பணம் கட்டி வச்சுக்கிட்டு சின்னதாக எதனா முடியலனா கூட வந்து வீட்டில் உட்காந்திங்கன்னா இவ சொல்லி கொடுப்பா பாடம். பேசுகிறான் பாரு பையக்கிட்ட.
இங்க, படிப்போட பிள்ளை தான் முக்கியம்.
நான் என்ன பிள்ளை முக்கியம் இல்லை படிப்பு முக்கியமாக சொன்னேன்? சின்னதாக ஒன்று முடியலனா கூட வந்துடுன்ற உன்கிட்ட பேசவே முடியாது. என் மக்காவை போய் சாப்பிட கூட்டின்னு வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்றோம்.
கிட்ட இப்போ யாரையும் என்கிட்ட பேச சொன்னது? கிளம்புங்களா உங்கள் வேலையை பார்த்துன்னு.